ஜெய் பீம். அனைவருக்கும் வணக்கம். இது இந்த காணொலி வந்து இந்த சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க மட்டத்தில் போய் பெருவாரியாக போய் சேரணும். ஏன்னா இதில் பாதிப்பே அவங்களுக்கு தான் ஏற்படுது. இது தமிழ்நாடு முழுக்கும் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான். சேலம் சரக துணை பதிவாளர் திரு திருமுருகன் அப்படிங்கிறவர் வந்து நான் எங்க எனக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சாரு. அதில் வந்து மேற்படி அம்மாப்பேட்டை சங்கத்தில் எந்த முறைகேடும் நடக்கலை அப்படின்னு சொல்லி ரிட்டனாக ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. கூட்டுறவு சங்க விதி நைன்டீன் எயிட்டி என்ன எயிட்டி எயிட் என்ன சொல்லுதுனாக்கா, தகுதியுடையவர்கள் தகுதியுடையவர்களிடம் இருந்து விண்ணப்பம் கேட்டு பெறாமல் நேரடியாக எந்த பதவிக்கும் எந்த பணி நியமனமும் செய்யப்படுதல் கூடாது. வேலை வாய்ப்பு அலுவலகம் ஆள் ஒருவரும் இல்லை என்ற சான்றளிக்கும் பொழுது சங்கமானது ஒன்றுக்கும் மேற்பட்ட நாளிதழ்களில் விளம்பரம் தருவதன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதல் வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வேலையில் சேர்ந்திருந்தவங்கள அவங்கள வந்து பணி வரன்முறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஜிஓ எயிட்டி சிக்ஸ் நடைமுறைப்படுத்துறாங்க. சென்னை ஹைகோர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜஸ்டின் எஸ் ஜஸ்டின்கிறவர் வந்து ஒரு மேல்முறையீட்டுக்கு போகிறாரு. அவர் அவருடைய நம்பர் வந்து வழக்கு என்ன two five zero one bar two thousand ஒன்று. அவர் வழக்குக்கு போகிறாரு. அவருக்கு இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லுது. ரெண்டாயிரத்தி மூணில் உமாராணிங்கிறவங்க வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. எங்க சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாங்க. அப்போ உமாராணி வழக்கு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஒரு தீர்ப்பு வருது. அதில் வந்து கோஆபரேட்டிவ் ஆக்ட் செக்ஷன் ஒன் செவன்ட்டியை வந்து வயலேட் பண்ணுறதா இருக்குது. இந்த எயிட்டி சிக்ஸ் அப்படிங்கிற வந்து ஜிஓ வந்து செல்லாது. அது வந்து ஆர்டிக்கல் டுவெல்லையும் இந்த கோஆபரேட்டிவ் ஆக்ட் ஒன் செவன்ட்டியையும் rule one forty new nine subclause டூவையும் வந்து அப்பட்டமாக வயலேட் பண்ணியிருக்குது. கூட்டுறவு சங்க சட்டத்தையும் விதிமுறைகளையும் விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் செய்யப்பட்ட பணியமர்த்தப்பட்ட பணி நியமனம் சரி, பணி வரன்முறையும் சரி, அது ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி நாலு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகுதான் இந்த சர்க்குலர் வந்து இத்தனையும் தெரிந்த பிறகும் சேலம் அம்மாப்பேட்டை கூட்டுறவு சங்கத்தில் எத்தனை பேர் இரகுலர் ஸ்டாஃப் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எத்தனை வருஷமா வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எப்போ வேலைக்கு சேர்ந்து எத்தனை நாட்களுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள பணி வரமுறைப்படுத்தப்பட்டது. புலனாய்வு பிரிவு இத்தகைய மோசடிகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர்கள், கூட்டுறவு இணைப்பதிவாளர், சரக துணை பதிவாளர் மீது ஒரு ரிப்போர்ட்டை தலைமைக்கு அனுப்பணும் அப்படின்னு நாங்கள் வேண்டுகோள் வச்சுக்கிறோம். அவங்க கண்டிப்பாக அனுப்புவாங்க, நாங்கள் நம்புகிறோம். முறையற்று வந்த இந்த பணியாளர்கள் மொத்த நிதியையும் வந்து தான் சொந்த சொத்தா நினச்சிக்கிட்டு சம்பளம் என்ற பெயர்களையும் பல்வேறு போலி வவுச்சர்கள் பெயர்லையும் சூறையாடி கொண்டிருக்கிறார்கள்.